Let the world hear his word.
ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமற் போயிற்று? மார்க்கு 4வது அதிகாரம் 40வது வசனம். லூயிஸ் பாஸ்டர் என்பவர் மிகவும் பிரபலமான ஒரு கெமிஸ்ட் மற்றும் மைக்ரோபயாலஜிஸ்ட் ஆவார். அவர் பல நோய்களுக்கு தடுப்பு மருந்துகளை கண்டுபிடித்தவர். வெறி நாய் கடிக்கும் காலராவுக்கும் கால்நடை நோயான ஆந்த்ராக்ஸுக்கும் தடுப்பு மருந்துகளை கண்டுபிடித்தவர். ஆனால் அவருக்கு அழுக்கடைந்த சூழ்நிலைகள் மற்றும் நோய் தொற்று என்றால் மிகவும் பயம். எனவே அவர் யாரோடும் கை குலுக்க மாட்டார். ஒருவேளை அவர்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி இருந்தால் அது தனக்கும் தொற்றிவிடும் என்று மிகவும் பயப்படுவார். ஆகவே அவர் மற்ற மனிதர்களிடமிருந்து சற்று ஒதுங்கியே இருப்பார். பெஞ்சமின் ஹாரிசன் ஜனாதிபதியாக இருந்தபோதுதான் வெள்ளை மாளிகைக்கு மின்சார வசதி கொடுக்கப்பட்டது. மின்சாரத்தினால் இயங்கும் விளக்குகள் பொருத்தப்பட்டன. ஆனால் ஹாரிசனும் அவரது மனைவியும் இந்த மின்சார இணைப்புகளையும் இந்த சுவிட்சுகளையும் பார்த்து மிகவும் பயந்தனர். அவர்களுக்கு சுவிட்சை தொட மிகவும் பயமாக இருந்தது. சுவிட்ச் ஆஃப் பண்ணுவதற்கு வேலைக்காரர் யாரும் இல்லை என்றால் அவர்கள் பயந்து கொண்டு லைட்டை அணைக்காமல் படுத்து விடுவர். லைட் விடிய விடிய எல்லா அறைகளிலும் எரிந்து கொண்டே இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, இதை போலவே ஒவ்வொருவருக்கும் வித்தியாச வித்தியாசமான பயங்கள் காணப்படுகின்றன. சிலருக்கு இருட்டை பார்த்தால் பயம், சிலருக்கு வியாதிகள் வராமல் இருக்கும்போதே எனக்கு இந்த வியாதி வந்துவிட்டால் என்ன செய்வேன், என் குடும்பம் என்னவாகும் என்று நடக்காத ஒன்றை நடந்ததாக பாவித்து கவலைப்படுவர், பயப்படுவர். ஆனால் நம்முடைய பயங்கள் எத்தகையதாக இருந்தாலும் நம் பயங்களை முற்றிலும் நீக்கிவிட தேவன் வல்லவராயிருக்கிறார். வேதாகம புருஷர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் பயந்த நேரத்தில் எல்லாம் தேவன் அவர்களை பார்த்து பயப்படாதீங்கள் என்று அவர்களை பலப்படுத்தினதை நாம் வேதத்திலே பலமுறை வாசிக்க முடியும். ஆபிரகாம் 4 ராஜாக்களை முறியடித்து தன்னுடைய சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் அவருடைய பொருட்களையும் திருப்பிக் கொண்டு வந்தார். அந்த ராஜாக்கள் தன்னை மீண்டும் பழிவாங்க வருவார்களோ என்று ஆபிரகாம் ஒருவேளை பயந்திருக்கக்கூடும். எனவே இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு உண்டாக்கி அவர், ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, நாம் பயப்படும் நாளில், நாம் பயப்படும் சூழ்நிலைகளில் கர்த்தர் நமக்கு கேடகமாகவும் மகா பெரிய பலனாகவும் இருக்கிறார். ஆகவே நாம் ஏன் சூழ்நிலைகளை பார்த்து பயப்பட வேண்டும்? இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள் யூதர்களுக்கு பயந்து போய் கதவுகளை பூட்டிக் கொண்டு உள்ளே இருந்தனர். அவர்கள் மனநிலையை அறிந்த உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து பூட்டப்பட்ட அறைக்குள்ளே பிரவேசித்து அவர்களை பார்த்து, உங்களுக்கு சமாதானம் என்றார். ஒருமுறை இயேசுவும் அவருடைய சீஷர்களும் படவிலே சென்று கொண்டிருந்த போது இயேசு தலையணை வைத்து படுத்து தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது கடல் கொந்தளித்தது. சீஷர்கள் மிகவும் பயந்து இயேசுவை எழுப்பி, ஐயரே, நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா என்றனர். அதற்கு இயேசு, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்று கேட்டு காற்றையும் கடலையும் பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். உடனே காற்று நின்று போயிற்று, மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நம்மோடு இருப்பாரானால் எந்த சூழ்நிலையையும் பார்த்து நாம் பயப்பட அவசியமில்லை. அவை நம்மை அழிக்க முடியாது. மனிதர்களோ துரைத்தனங்களோ அதிகாரங்களோ கொந்தளிக்கும் பிரச்சனைகளோ ஒன்றும் நம்மை சேதப்படுத்த தேவன் அனுமதிக்க மாட்டார். அவர் நம்மோடு கூட நம்மை பாதுகாக்கும்படி நமக்கு கேடகமாக இருக்கிறார். ஆகவே கொந்தளிக்கும் சூழ்நிலைகளும் வியாதி பலவீனங்களும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. எனவே நாம் பயப்பட அவசியமில்லை. நமக்காக தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். God bless you. Have a blessed day.